இது வந்து 5வது சுற்று. பேசா பொருள். என்ன பொருள் பேச போகுது?
தூய்மை பணியாளரின் விளக்குமாறு.
அவங்க சொல்லும் போதே பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கிற விளக்கமாறுலாம் இல்லையா, தூய்மை பணியாளர்கள் கைகளில் இருக்கும் விளக்கமாறு. நீங்க அந்த விளக்கமாற நல்லா விளங்குமாறு நீங்க பேசணும் அப்படின்னு கேட்டு சிறப்பாக பேச வாழ்த்தி ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் மேகாஸ்ரீ பேசுறதை கேட்க ஆவலா இருக்கிறோம். சிறப்பா பேசுங்க.
அரசரின் கையில் இருக்கும் செங்கோல், கவிஞரின் கையில் இருக்கும் எழுதுகோல், இவ்விரண்டும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துமாகின் அந்த வரிசையில் சமூகத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கும் உண்டு. ஆம், நான் தான் தூய்மை பணியாளரின் கையில் இருக்கும் துடைப்பம். என்ன, எனது பெயரை கேட்டவுடன் அனைவரின் முகமும் மாறுகிறதே? மாறத்தானே செய்யும். எனக்கு என்ன உங்களை போன்று வீடு உண்டா, இல்லை மரியாதை தான் உண்டா? தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்று கேட்பாரற்று வீதியில் ஒரு ஓரமாக கிடக்கிறேன். நாளெல்லாம் உழைத்து களைத்து. இந்த நகரம் ஒரு குழந்தை போன்றது. அது தினமும் ஓடியாடி விளையாடி களைத்து என்னிடம் வரும். அதை மறுநாள் காலையில் பள்ளி செல்லும் குழந்தை போன்று அழகுபடுத்தி சீர்படுத்துவது நான் தானே. அப்படிப்பட்ட எனக்கு உங்களிடம் சில கேள்விகள் இருக்கிறது. நான் தெருவை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தெரியாமல் உங்கள் காலருகில் வந்து விட்டால் விருட்டென்று நகர்ந்து என்னை கேவலமாக ஒரு பார்வை பார்க்கிறீர்கள். நீங்கள் செய்த அசுத்தத்தை தான் என்ன சுத்தம் செய்கிறேன், எனக்கும் தன்மானம் உண்டு என்று உங்களை போன்று நானும் நகர்ந்து விட்டால் வீதியை சுத்தம் செய்யும் இந்த விளக்குமாறு 4 நாள் லீவு போட்டா நாரி போகும் ஊரு. யோசியுங்கள். நானும் உங்களை போன்று கண்காட்சி, பூங்கா, கோவில் திருவிழாக்கள் என்று அனைத்திற்கும் ஜம் என்று கிளம்பி செல்வேன். நீங்களோ கொண்டாட்டத்துடன் திரும்புவீர்கள். ஆனால் நான் நீங்கள் போட்ட குப்பைகளை கூட்டி கூட்டி திண்டாட்டத்துடனே திரும்புவேன். இரவு பகல் பாராமல் உழைத்து உழைத்து 3 அடி இருந்த நான் முக்கால் அடியாக துரும்பாக இளைத்து போகிறேன். நீங்கள் கண்ட இடத்தில் துப்பும் எச்சில், கண்மூடித்தனமாக போடும் குப்பை, கணக்கில்லாத கண்ணாடி துண்டுகள் என் உடம்பை ரணமாக்குகிறது. நீங்கள் நலமாக இருக்க நான் உழைக்கிறேன் அல்லவா? நானும் நீண்ட நாள் நீண்டே இருக்க நீங்களும் உதவுங்களேன். அடுத்து தூய்மை காப்போம் என்று வாய்கிழிய பேசிவிட்டு ஒதுங்கிய பிறகு அந்த இடத்தில் நீங்கள் விட்டு சென்ற தேநீர் கோப்பைகளை கூட்டும் பொழுது அழுவதா இல்லை சிரிப்பதா என்று எனக்கே தெரியவில்லை. சொல்வதை பின்பற்றுங்கள், வாயிலேயே வடை சுடாதீர்கள். நான் ஒரு நாள் வரவில்லை என்றால் என்னை திட்டுகிறீர்கள். நேற்று அசுத்தம் செய்த நீங்கள், இதில் ஏதாவது நியாயம் இருக்கிறதா? மாசுகளால் வாடிப்போகும் சாலைகளுக்கு ஒப்பனை செய்து அலங்கரிக்கும் எங்களுக்கும் சோர்வாக இருக்கும் அல்லவா? ஊரே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நான் மட்டும் என் தூக்கத்தை தியாகம் செய்து கண் விழித்து உழைத்துக் கொண்டிருப்பேன். நானும் தியாகிதானே. நோய் தொற்று காலங்களில் ஊரே அடங்கி இருக்க நான் ஓய்வின்றி மருத்துவ கழிவுகளை சுத்தம் செய்து சேவகம் புரிந்தேன். எனக்கு ஏதாவது பாதுகாப்பு கவசம் இருந்ததா? இறுதியாக உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எனக்கும் ஆயுத பூஜையில் ஒரு இடம் கொடுங்கள். யார் யாருக்கோ பட்டம் கொடுக்கிறீர்கள், எனக்கும் சமூக சேவகன் என்று விருது வழங்கும்படி அரசிடம் பரிந்துரை செய்யுங்கள். மெரினாவை கூட்டி கூட்டி தேய்ந்த எனக்கு மெரினாவில் சிலை வைத்தாலும் தவறில்லை என்று உரக்கச் சொல்லுங்கள். என்னை பார்த்து சிறு புன்னகை செய்யுங்கள். அதுவே நீங்கள் எனக்கு அளிக்கும் பொன்னகை. சாலையில் இருக்கும் கழிவுகளை அகற்ற நான் இருக்கிறேன். உங்கள் மனதில் இருக்கும் கழிவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பு என்று கூறி விடைபெறும் நான் தூங்காத துடைப்பம். நன்றி, வணக்கம்.
மேகாஸ்ரீக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்கள் கொடுக்கலாம். அழகா பேசியிருக்கிறாங்க. கடைசியா முடிக்கும் போது தூங்காத துடைப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து நமக்காக பணி செய்து கொண்டே இருக்கு அப்படிங்கிறத கடைசியா முடிக்கிற அந்த வார்த்தை வரைக்கும் பதிவு செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. சிறப்பா பேசின மேகாஸ்ரீ சிறப்பான மதிப்புரைகளை வழங்க நடுவர்கள் தயாரா இருக்கிறாங்க. கேட்கலாமா?
கேட்கலாங்களா?
முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்?
முதல்ல ஐயா கேட்கலாம்.
ஐயாட்டே கேட்டுடலாமா? அன்பிற்கினிய அண்ணன் பாடலாசிரியர் அவர்கள்.
நீ துடைப்பத்தை வாயில் எடுத்தாய், நீ துடைப்பத்தை வாயில் எடுத்தாய், எங்களுக்கு துடைப்பத்தை கையில் கொடுக்காதபடி உன்னுடைய வேலையை பார்த்து விட்டாய். அதாவது சுத்தம் செய்ய வேண்டிய இது குற்றம், இது குறை, இது மாசு என்று எங்களுக்கு வேலையே இல்லை. துடைப்பத்தை பற்றி பேசி எங்களுக்கு துடைப்பமே வேண்டாங்கிற மாதிரி நீ வந்து நிரூபித்து விட்டாய். ரொம்ப சிறப்பாக இருந்தது.
நன்றிங்க ஐயா.
இந்த பேச்சை எல்லாம் கேட்கும்போது ஒரு அக்ரிணை பொருள் கூட உன்னுடைய வார்த்தைகளால் ஒரு உயர்திணை பொருளாக மாறிவிடுகிறது.
நன்றிங்க ஐயா.
இந்த துடைப்பத்தை பற்றி உனக்கு எழுதி கொடுத்தது யார்?
அம்மா.
உங்களுடைய தாயாருக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள். ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த எழுத்துக்கு நீ வந்து உயிர் கொடுத்திருக்கிறாய். உன்னுடைய அந்த உணர்ச்சிகரமான அந்த உண்மையான அந்த மலர்ந்த முகத்தோடு அந்த எல்லாருக்குமே வந்து துடைப்பத்தின் மீது ஒரு இரக்கம் வந்து விடுகிறது உன்னுடைய அந்த பேச்சினால. ரொம்ப சிறப்பாக இருந்தது.
நன்றிங்க ஐயா.
எந்த குறையும் என்னால் சொல்ல முடியல. இறுதிப் போட்டியில் உன்னை சந்திக்க வேண்டும் என்று விழைகிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கா கொலம்பஸ் யூனிவர்சிட்டியில் MBA படிச்சுட்டு வந்தால் கூட விளக்கமாறை பற்றி இப்படி விளக்க முடியாது எவனும்.
நன்றிங்க ஐயா.
இதுக்கு மேலே ஒரு எக்ஸ்ட்ரா அதெல்லாம், அதாவது உச்சத்தை தொட்டு தாண்டிட்டமா.
நன்றிங்க ஐயா.
ஆயுத பூஜையில் எனக்கும் ஒரு இடம் கொடுன்னு பாரு, அது ஒரு கைத்தட்டு பத்தாது. இது ஒவ்வொருத்தனுடைய மனசுலையும் அப்படியே பசுமரத்தை ஆணி மாதிரி வச்சுட்ட.
நன்றிங்க ஐயா.
உண்மையிலேயே இந்த சமூகத்தினுடைய அவலங்களை துடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இந்த பேச்சை உங்க காணொளிகளில் பார்த்து ஒரு 5-5 பேருக்கு பரிமாற்றம் செய்தீங்கன்னா உங்க தெரு சுத்தமாச்சுன்னா, உங்க வீடு சுத்தமாச்சுன்னா, உங்க தேசம் சுத்தமாச்சுன்னா, அது சங்கராக்கு கிடைத்த வெற்றி, மேகாஸ்ரீ பேச்சுக்கு கிடைத்த அங்கீகாரம்.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அம்மா ரேவதி அவர்கள்.
மேகாஸ்ரீ, பொதுவாக இங்கே தமிழ்நாட்டில் கூட்டிக்கிட்டு இருக்கிற போது அதுக்கு பேர் திரு அழகுன்னு பேர், விளக்கமாறு இல்லை.
அம்மா.
திரு அழகிடுதல் அப்படின்னாக்க அந்த விளக்குமாறு, அதாவது இந்த இடத்தை விளக்கம் செய்யுமாறு கையில் ஏந்துகிறோம். அதுக்கு பெயர் காரணமே இருக்கு. இப்போ பெருக்கிட்டு இருக்கும்போது நம்ம இப்படி கீழே போட்டோம்னாக்க அதை தாண்டினா என்னுடைய பாட்டி திட்டுவாங்க, விளக்குமாத்த தாண்டாத, அது லட்சுமி அப்படின்னுட்டு. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா பாட்டி கிட்ட, லக்ஷ்மி விளக்குமாறுல இருக்காளா, முறத்துல இருக்கா, கூடையில இருக்கான்னு சொல்லிட்டு 42 விஷயம் சொன்னாங்க. பல்லி அடிக்காத, அது லட்சுமி. கரப்பாம்பூச்சி லட்சுமி, இப்படி ஒன்னொன்னுக்கும் லட்சுமின்னு அவங்க 42 விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது, கடல் நீர் அது லக்ஷ்மி. அந்த 42 விஷயமும் நான் தெரிஞ்சுக்கிற பொழுதுதான் விளக்குமாறுக்கு பட்டு குஞ்சலமானு கேவலமா பேசுவாங்க. நார்த் இந்தியால ஒரு பஞ்சாபி சமூகம் அந்த விளக்குமாத்துக்கு நல்ல நிஜமாவே பட்டால குஞ்சலம் ஜரிகை எல்லாம் கட்டி அதை திருமணம் ஆகி போகின்ற பெண்ணோடு விளக்குமாறையும் கொடுக்குறாங்க. நான் கூட கேட்டேன் ஏன் அப்படின்னுட்டு, அந்த வீட்டுக்கு அவ விளக்குமாறு போல் உதவுவாள். இப்ப உள்ளுக்குள்ள ஒரு பொருளோட தானே நம்மளுக்கெல்லாம் சொல்றாங்க. அந்த இன்னைக்கு நான் நினைப்பேன், விளக்குமாறு போட்டிருக்கும் போது யாரும் தாண்டாதீங்க, அது தப்பு அப்படிம்பேன். ஏன் தாண்டக்கூடாதுன்னு கேட்கறவங்களுக்கு இதைத்தான் சொல்லணும். அது நாங்க எல்லாத்துலயும் தெய்வத்தை பார்ப்போம் யா. இப்ப இன்னைக்கு இந்த பேசுற குழந்தைகிட்டயும் நான் தெய்வத்தை தான் பார்க்கிறேன். ஏன்னா இப்படி பேச முடியுமா? நான் சொல்றேன், நானே குட்டி, ஆனா என்னை விட அது குட்டியா இத்தனோண்டு இருக்கேன்னு பார்த்தேன். ஆனா அவர் சொன்னது போல அது சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் இந்த முறை எங்கள் வீட்டில் ஆயுத பூஜை என்று கண்டிப்பாக ஒரு புது விளக்குமாறு வைத்து அதற்கு 2 பூவையும் போட்டு, அம்மா தாயே லட்சுமி, வீட்டுல குப்பை இல்லாம இருக்கணும், மனசுலயும் குப்பை இல்லாம இருக்கணும், நான் கண்டிப்பா வேண்டிப்பேன், உன்னை நினைச்சுப்பேன்.
நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா.
வாழ்த்தி மதிப்புரைகளை வழங்கி இருக்கிற நடுவர்களுக்கு ஒரு கைத்தட்டல்களால் நம்முடைய நன்றியை பரிசாக்குவோம். சிறப்பாக பேசியிருக்கிற மேகாஸ்ரீக்கு உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
அண்ணா, விளக்குமாறு வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல சொல்லி என்கிட்ட ஒன்று சொல்லிச்சுங்கண்ணா.
அப்படியா?
ஆமாங்கண்ணா.
ஏன்ட்ட சொல்ல சொன்னுச்சா?
வழியில் நீங்கள் வரும்போது குப்பையை போட்டு வந்தீங்களாமாங்கண்ணா, அதனால் அதை சொல்லிச்சு, நீங்கள் எனக்கு பல சோதனைகளை தந்தாலும் அந்த சோதனைகளை சாதனைகளாக்கி தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றி எரிமலை என உழைத்து இமயமலையாய் என்று உயர்ந்தே நிற்பேன் என் பணியில் அப்படி நான் சொல்லிங்கன்னா சொல்ல சொல்லுச்சுங்கண்ணா.
அதாவது மேகாஸ்ரீயோட சிறப்பு, ஒவ்வொரு போட்டியாளரை பற்றின சிறப்பையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்ல. இப்போ மேகாஸ்ரீ வந்து நீ என்னை பற்றி சொல்லும் போது அதை விட்டுட்ட அப்படிங்கிறத எனக்கு நினைவூட்டுறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. என்ன தலைப்புல மேகாஸ்ரீ பேசினாலும் நிறைவா தன்னம்பிக்கையை ஊட்டுகிற ரெண்டு வரியை சொல்லித்தான் முடிப்பாங்க. இன்னைக்கும் அதை அவங்க சொல்லணும்ல, அதுக்கு என்னை பயன்படுத்தி கொண்டதுக்கு நன்றி.